ஆதலால் நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபையை அடையவும் தைரியமாய் கிருபாசன தண்டையிலே சேரக்கடவும் எப்ரேயர் நான்காவது அதிகாரம் பதினாறாவது வசனம் பழைய ஏற்பாட்டு காலத்தில் யூதர்களுடைய தேவாலயத்திற்குள் அந்நியர் யாரும் பிரவேசிக்க முடியாது ஒருவேளை அவர்கள் தேவாலயத்திற்குள் வந்து ஜெபிக்க நினைத்தால் புரஜாதியாருக்கு ஒதுக்கப்பட்ட இடத்தில் தேவாலயத்திற்கு வெளியே நின்று ஜெபித்துக் கொள்ளலாம் ஆனால் தேவாலயத்திற்குள் வர முடியாது இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் உள்ள ஒரு கல்வெட்டு இஸ்தான்புல்லில் உள்ள ஒரு அருங்காட்சியகத்தில் வைக்கப்பட்டுள்ளது அந்த கல்வெட்டில் துணிகரமாக எந்த புரஜாதியாரும் தேவாலயத்திற்குள் வரக்கூடாது என்பதை குறித்த எச்சரிப்பு செதுக்கப்பட்டுள்ளது அந்த கல்வெட்டில் தேவாலயத்தின் சுற்றுச்சுவருக்கு உள் பகுதியில் அந்நியர் நுழையக்கூடாது அப்படி யாரேனும் அத்துமீறி உள்ளே நுழைந்து பிடிபட்டால் அவன் சாவுக்கு அவனே காரணம் என்று செதுக்கப்பட்டிருந்தது ஆம் பிரியமானவர்களே பழைய ஏற்பாட்டு காலத்தில் புறஜாதியார்கள் யூதர்களோடு சேர்ந்து வந்து தேவனை ஆராதிக்க முடியாது அவர்கள் தேவனிடம் நெருங்கி வர முடியாது சாலமோன் தான் கட்டின தேவாலயத்தை பிரதிஷ்டை செய்து ஜபித்த போது தூர தேசத்திலிருந்து வந்த அந்நிய ஜாதியான் இந்த ஆலயத்துக்கு நேராக விண்ணப்பம் வெளியே உள்ளே வர முடியாது ஆனால் இயேசு கிறிஸ்துவின் மரணத்தினாலே புரஜாதியாராகிய நாமும் தைரியமாய் தேவனிடம் நெருங்கி சேரும் சலாக்கியத்தை பெற்றிருக்கிறோம் நாம் விசுவாசத்தினாலே ஆபிரகாமின் சந்ததியா இருக்கிறோம் பவுல புரஜாதியாராகிய ரோமருக்கு எழுதின நிறுவத்தில் அந்தபடி திரும்பவும் நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள் என்று எழுதியுள்ளார் அம் பிரியமானவர்களே நாம் யாராயிருந்தாலும் எந்த இனத்தவராயிருந்தாலும் எந்த நாட்டினராயிருந்தாலும் ஏகவா தேவன் நம்முடைய சொந்த தகப்பன் ஆகவே நாம் தேவனுடைய சந்நிதிக்கு வருவதற்கு இனி பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஏனெனில் நாம் தேவனின் சொந்த பிள்ளைகள் தேவனுடைய வாக்கு தத்துக்கெல்லாம் உடன் பங்காளிகள் தேவ சமூகத்திற்கு வருவதற்கு உரிமை கிடைக்க பெற்றிருக்கிற கேட்டு பெறுவது போல நாமும் நம் பரலோக தகப்பனிடம் தைரியமாய் செல்லலாம் நம் குறைவுகளை சொல்லலாம் தேவன் அதை கேட்டு நமக்கு பதில் தருவார் ஆகவே இனி நாம் அந்நியர் அல்ல தேவாதி தேவனின் சொந்த பிள்ளைகள் God bless you. Have a blessed day.